அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவலுக்கான விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செங்கருப்புங்க. ஒரு மூணுலேருந்து மூணே கால் கிலோ வெயிட் இருக்கக்கூடிய செங்கருப்புங்க. குருவி போல் பச்சைக்காலுங்க. ஒரு பத்து மாதமான குஞ்சுங்க. எல்லா நேரத்துக்கூடையும் முகைக்கூடியதுங்க. பத்துலேருந்து ஒரு பதினோரு மாதம் இருக்குங்க. மூணே கால் கிலோ வெயிட் இருக்குதுங்க. மூணுலேருந்து மூணே கால் கிலோ வச்சுக்கலாங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு சேவல் பார்க்க போகிறோங்க. அஞ்சுமே வந்துட்டு குருவி பூவில் தான் இருக்குதுங்க. நிறையா பேர் விலை கம்மியாக கேட்டிருந்தீங்க, அதனால் இந்த வீடியோங்க. இது பார்த்திங்கன்னா அளவான சைஸில் தான் இருக்கும். ரொம்ப பெரிய சைஸுகளாக இருக்காது குஞ்சுங்க. ஒரு ஒன்றரை அடி ஒன்றே முக்கால் அடி அந்த சைஸ்க்குள்ளே தான் இருக்குங்க. அதனால் பெரிய சேவலை வேணுங்கிறவங்க நம்மளுக்கு இந்த பதிவுக்கு ரெஸ்பான்ஸ் வேணாங்க. அடுத்த பதிவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருசாக இருந்தால் சொல்கிறேங்க. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா அதனுடைய தம்பியே தாங்க. இது இன்னும் கூவறக்கே ஸ்டார்ட் பண்ணல. இது வந்துட்டு சாணி பச்சைக்காலில் வருங்க. இது வந்து வால் குருத்தில் இருக்குது. குருவி பூ கொஞ்சம் அருமையான லட்சணமான கொஞ்சம். இது மூணுலேருந்து மூணே கால் கிலோ வெயிட் இருக்குங்க. கேரண்டியாக இருக்குங்க வெயிட்டு. அதனால தான் அந்த மூணுலேருந்து மூணே கால் கிலோன்னு அப்ராக்சிமேட்டாக சொல்லிடுறதுங்க. இப்போ இருக்கிற குஞ்சு பார்த்திங்கன்னா விலை மூணாயிரரூவா வருதுங்க. முதல் பார்த்த சேவலும் விலை மூணாயிரரூவா தான் வருதுங்க. வேணுங்கிறவங்க இப்போ ரெடி கண்டிஷனாக வேணுன்னா அதை எடுத்துக்கலாங்க. இல்லை எனக்கு ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் நிறுத்தி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா இந்த குஞ்சும் எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு மயிலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ மூணே கால் கிலோக்குள்ளே வெயிட் இருக்குங்க. குருவி போல் அருமையான லட்சணத்தில் இருக்குதுங்க. இதெல்லாம் நல்லா அருமையாக நல்லா ரன்னிங்கில் வந்து அடிக்கக்கூடிய லைனேஜில் வந்த குஞ்சுங்க தாங்க எல்லாமே. இதெல்லாம் ஒரு சின்ன விடையில வந்து சின்ன விடை இருந்ததுன்னா அதுக்கு இறங்குற சைஸான குஞ்சுங்க. அதனால தான் கொஞ்சம் ஆவரேஜ் ரேட்டில் கேட்குறவங்களுக்கு, கம்மியான ரேட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த சைஸில் குஞ்சு கொடுக்குறோங்க. இதனுடைய சண்டையிலலாம் எந்த விதத்துலேயும் குறையே இருக்காதுங்க. நல்லா அருமையான குஞ்சு தாங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறையா பேர் வீடியோ கேட்குறீங்க. வீடியோ தனியாக அனுப்ப முடியறது இல்லைங்க. அதே மாதிரி டேட்டு பழைய டேட்டில் தான் இருக்கிற வீடியோவெல்லாம் கேட்டுக்கிறீங்க. கொஞ்சம் டேட் பார்த்துட்டு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்த்த மயிலுடைய தம்பி தாங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே அண்ணன் தம்பியாக வருங்க. செங்கருப்பு ரெண்டு ஒரு செட்டு, இந்த மயில் மூணு ஒரு செட்டாக வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் இருக்குங்க. இது மூணு கிலோ வெயிட்டில் இருக்குங்க. கொஞ்சம் அருமையான குஞ்சுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஆள் வேடிங்க இந்த மூணு கொஞ்சம் மயில் குஞ்சுமே. அதனால தான் இவ்வளோ தூரம் அதுக்கு இதுக்கு ஓடிக்கிட்டே இருக்குதுன்னு வைங்க. இது ஒன்று மட்டும் மற்று போங்க, மற்ற நாலு உருப்படி வந்துட்டு குருவி போல் இருக்குங்க. அதே மாதிரி கம்மியான ரேட்டுக்கு போட்ட சேவல்களுக்கு எல்லாமே நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்மளுக்கு கமெண்டில் கேட்டிங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடலாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் ஃபோனையும் அட்டன் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? டிரான்ஸ்போர்ட்டிங் இருக்குது, எல்லாமே பார்க்கணும். அதனால் நிறையா பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.